உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சூரியனை பற்றிய அடிப்படை விவரங்களை காண்போம். சூரியன் நவகிரகங்களின் தலைவன். எல்லா கிரகங்களுக்கும் ஒளியை தருபவர். சூரியனின் ஒளியை பெற்றுத்தான் அனைத்து கிரகங்களும் பிரகாசிக்கின்றன. சூரியன் இல்லையேல் உலகம் இல்லை. சூரியன் தலைமை கிரகம் என்ற தகுதி பெற்றவர். சூரியன் சிம்ம ராசியை தன் ஆட்சி வீடாக கொண்டவர். ராசியில் 20 டிகிரி வரை அவரின் மூலத்திரிகோண வீடு, 20 டிகிரி முதல் 30 டிகிரி வரை அவரின் ஆட்சி வீடு. சிம்ம ராசியில் எந்த கிரகமும் உச்சமாவதும் இல்லை, நீசமாவதும் இல்லை. ஏனென்றால் சூரியன் தலைமை கிரகம் அல்லவா? சூரியன் மனித உடலில் தலையை குறிப்பவர். கண்களுக்கு ஒளியை தருபவர் சூரியன். ரத்தனங்களிலே மாணிக்கம் அவரின் ரத்தனமாகும். பூக்களில் செந்தாமரை. நவகிரகங்களுக்கு மூன்று விதமான குணங்கள் உண்டு. அவை சாத்வீக குணம், ராட்சச குணம், தாமச குணம். மேற்கண்ட மூன்று குணங்களிலே சாத்வீக குணமே உயர்ந்தது. சூரியன் சாத்வீக குணத்துக்கு சொந்தக்காரர். சூரியன் மேச ராசியில் உச்சம் பெறுகிறார். மேசத்தில் 10 டிகிரி வரை மட்டுமே உச்சம் பெறுவார். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் மேச ராசியில் உச்சமாவார். மகர சங்கராந்தியின் போது சூரியன் மகர ராசியில் பிரவேசிப்பார். சூரியன் ஆத்ம சக்தியையும் தலைமை தாங்கும் சக்தியையும் அதிகாரத்தையும் கொடுப்பவர். காட்டிலே சிங்கம் தலைமை தாங்குவதைப் போல மேசராசியில் சூரியன் உச்சமாக இருக்க பிறந்தவர்கள் அரசாங்கத்தில் தலைமை பதவியில் அமர்வார்கள். அரசாங்க அனுகூலங்களை பெறுவார்கள். சூரியன் கோச்சார ரீதியாக சந்திரா லக்கணத்துக்கு 3, 6, 10, 11 ராசிகளில் அமர்ந்தால் நல்ல பலனை கொடுப்பார்கள். 12 இடங்களில் 10ஆம் இடத்தையே உயர்ந்த இடமாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. 10ஆம் இடம் என்பது உச்சக்கேந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. 10ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் திக்பலம் பெறுவார். இவ்வாறு அமைந்த ஜாதகத்தை கொண்ட ஜாதகர்களின் சுய ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் சூரியன் அகற்றித் தருவார் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சூரியனுக்கு செவ்வாய், சந்திரன், குரு போன்ற கிரகங்கள் நட்பு நிலை பெறும் கிரகங்களாகும். அதனால் சூரியன் செவ்வாயின் வீடுகளான மேசம், விருச்சிகம், சந்திரனின் வீடுகளான கடகம், குருவின் வீடுகளான தனுசு, மீனம் போன்ற ராசிகளில் அமர்ந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். மனிதர்கள் இயங்குவதற்கு ஆன்மசக்தி தேவை. அந்த ஆன்மசக்தியை சூரியன் தான் வழங்குவார். சூரியன் ஒரு ஆண் கிரகம். இந்த கிரகம் குருவின் ஆண் ராசியான தனுசில் அமர்ந்தால் ஜாதகருக்கு ஆண்மை பலத்தையும் அதிகாரத்தையும் வழங்குவார். ஜாதகத்திலே சூரியன் வலுப்பெற்றால் சனி பலம் குறைந்து விடுவார் என்றும், சனி வலுப்பெற்றால் சூரியன் பலம் குன்றி விடுவார் என்றும் சொல்லப்படுகிறது. சூரியன் துலாம் ராசியில் நீசமாவார். அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் சிம்மராசியில் அமர்ந்தால், அதுவும் சிம்மராசி கேந்திர ராசியாகி அமையப்பெற்றால் சூரியன் நீசபங்கமாவார். உத்தராயண புண்ணிய காலத்தில் சூரியன் ஆட்சி என்றும், தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சந்திரன் ஆட்சி என்றும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சூரியன் ஜாதகத்திலே வலுப்பெற்றால் உழைக்கும் சக்தியை ஜாதகருக்கு தருவார். சூரியன் வலுப்பெற்ற ஜாதகர்கள் அனைவரும் வாழ்க்கையில் உயர்நிலைக்கு வந்து விடுவார்கள். அதுபோலவே சந்திரன் வலுப்பெற்ற ஜாதகர்களும் வாழ்க்கையில் உயர்நிலை அடைவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.